கடலூரில் அடித்த திடீர் சூறாவளி காற்றால் மின்கம்பங்கள் சாய்ந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் கண்ணதாசன். கண்ணதாசன், சாலையின் நடுவே இருந்த மின்கம்பங்கள் சாய்ந்ததால் தற்போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய விவரங்கள்.
கடலூரில் காலையில் இருந்தே மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த கடலூரில் திடீர் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதால் மழை வருமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் இருந்தனர். நேற்று இன்று இந்த மழை என்பது இல்லாமல் இருந்த நிலையில் மிதமான மழை மட்டுமே பெய்து கொண்டிருந்தது கடலூரில். இன்று மாலை திடீரென ஒரு ஐந்து ஐந்தே முக்கால் மணி இருக்கும். அப்போது திடீரென்று ஒரு காற்று வீசத் தொடங்கியது. அந்த காற்று என்பது திடீர் சூறாவளி காற்றாக மாறியது. அப்போது திடீர் சூறாவளி காற்றால் கடலூர் நடுவே அமைந்துள்ள சென்டர் மீடியன் எனப்படும் அந்த கட்டையில் இருந்த மின்கம்பங்கள் திடீரென பாரம் தாங்காம அந்த சாய்ந்தது. இதனால் கடுமையாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உடனடியாக களத்திற்கு வந்த மாநகராட்சி ஊழியர்கள், மின்துறை ஊழியர்கள், காவல்துறையினர் போக்குவரத்தை நிறுத்திவிட்டு அந்த மின்கம்பங்களை தற்போது சரி செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த திடீர் சூறாவளி காற்றால் இந்த மின்கம்பம் சாய்ந்த சம்பவம் வந்து கடலூரில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த காற்று மட்டுமே அடித்தது, மழை எதுவும் இதுவரைக்கும் பெய்யவில்லை. தற்போது கடலூரில் லேசான சாரல் மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மின்கம்பத்தை உடனடியாக சரி செய்யும் பணிகளில் தற்போது மின்வாரியர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணதாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.